மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி தேசிய கூட்டணி இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. தேசிய முன்னணி சார்பில் குளுவாங் அம்னோ இளைஞர் பகுதி தலைவர் சைட் உசேன் வேட்புமனு தாக்கல் செய்தார். தேசிய கூட்டணி சார்பில் ஜொகூர் முன்னாள் கால்பந்து வீரர் முகமது அசான் ஜஃபார் வேட்புமனு தாக்கல் செய்தார். மலாக்காவிற்கு வரும் சுற்றுப்பயணிகளும் தங்க வருபவர்களும் இன்று முதல் செப்டம்பர் இருபதாம் தேதி வரை குறிப்பிட்ட சில இடங்களில் இலவச வாகன நிறுத்தும் இடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பினாங்கு தஞ்சோங் பூங்காவில் உள்ள மூன்று உணவகங்கள் பதினான்கு நாட்களுக்கு மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. அக்கடைகளின் வளாகங்களில் எலி கழிவுகள் இருப்பதைக் கண்ட பினாங்கு மாநகர மன்றம் இந்நடவடிக்கையை எடுத்துள்ளது. தலைநகரில் இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி ஒரு கிராம் தங்கம் முன்னூற்றி ஐம்பது ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என உத்தரவாதம் அளித்த மதுவிலக்கு துறை அமைச்சர் முத்துசாமிக்கு we C க தலைவர் திருமாவளவன் நன்றி தெரிவித்துள்ளார். தமிழகம் நோக்கி வீசும் மேற்கு திசை காற்றில் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் நாளை முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. சிங்கப்பூரில் பேக்கர் காட்டேஜ் நிறுவனத்தின் ஸ்னோஸ்கின் சேனைக்கிழங்கு மூன்கேக் சந்தையிலிருந்து மீட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதில் இக்கோலாய் என்னும் பாக்டீரியா அதிகளவில் இருப்பதாக சிங்கப்பூர் உணவு அமைப்பு கூறியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பதினைந்து ஆண்டுகளில் ஆண்களுக்கான சட்டப்பூர்வ ஓய்வூதிய வயது அறுபதிலிருந்து அறுபத்து மூன்றாக உயர்த்தப்பட சீன அரசு முடிவு செய்துள்ளது. மியன்மாரில் யாகி சூறாவளியில் சிக்கி முப்பத்து மூன்று பேர் மாண்ட நிலையில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இரண்டு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்திற்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்துள்ளதாக இராணுவ அரசாங்கம் கூறியது. காசாவில் உள்ள பள்ளியின் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் நாற்பது பாலஸ்தீனர்கள் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு சர்வதேச அளவில் கண்டனம் எழுந்துள்ளது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.